சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான மாத பலன்கள் பன்னெண்டு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் முதல் ராசியான மேஷ ராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மேஷ ராசியினருக்கு மூத்தோர் உதவியால் மூத்த உடன்பிறப்புகள், வயதில் தங்களை விட மூத்தோர், அவர்களுடைய எண்ணங்கள் அனுபவங்கள் உங்களிடம் பகிர்ந்து உங்களுக்கு லாபகரமான செய்கையில் ஈடுபட செய்வார்கள். நல்ல முன்னேற்றமும் காரிய பலிதமும் இரட்டிப்பு சந்தோஷம் லாபங்கள் ஏற்படக்கூடும். பணியிடத்திலும் மாமன் பங்காளி வகையில் உறவு முறையில் சில கருத்து வேற்றுமை, அலுவல் பணியிடங்களில், தொழிற்சாலைகளில் தொழிலாளர்களிடம் அண்டை அயலார் பங்காளிகள் மாமன் வகையில் சில கருத்து வேற்றுமை, அத்தைமார்கள் இவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு விலகும். குடும்பத்தில் குழந்தைகள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த உயர்கல்வி, கல்வி, வெளியூர் வெளிநாடு கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு போன்ற குல குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப விரய செலவுகள் நல்ல திறம்பட மகிழ்ச்சிகரமாக செய்து முன்னேற்றம் காண்பீர்கள். நிம்மதி பிறக்கும். இளைய சகோதர உடன் பணிபுரிபவர்கள், இளைய சகோதரர்கள் உடன் பணிபுரிபவர்கள் இரட்டை மனநிலை, அவர்களிடம் கருத்து வேறுபாடு தவிர்த்து சுமூகமாக இணக்கமாக செயல்பட்டு லாப முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். தாய் வீடு, வாகனம், குத்தகை, பண்ணை, விவசாய தோப்பு நிலங்கள், எந்திர வகை லாபங்கள், புதிய நவீன கருவிகள் விவசாயத்திற்கு வாங்கக்கூடும். மேலும் விவசாயம் சார்ந்த தோப்பு, மீன், ஆடு, மாடு, கோழி, பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், கேஸ் போன்ற தொழில் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு லாப முன்னேற்றங்களும் புதிய ஒப்பந்தங்கள் அடிப்படையில் நல்ல விரி வியாபார விரிவாக்கம் உண்டாகக்கூடும். நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகள் பிரயாண வகையில் சில குழப்பங்கள், பிரயாணங்களை தள்ளி வைத்தல் அல்லது ஒத்தி வைத்தல், பிரயாணத்தில் வாகன பழுது போன்ற சங்கடங்கள் தோன்றி மறையும். கவனமுடன் இருந் இருக்கவும். இரவு பிரயாணத்தை முற்றிலும் தவிர்க்கவும். சிலருக்கு ஞாபக மறதி காரணமாக வாக்கில் பொய்மை, உண்மை மறைத்து செயல்படுதல் போன்ற செயல்களில் சிக்கக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள், மூத்தோர், உடல் நலம் குன்றியோர், வயதானவர்களுக்கு இயற்கை கண்டம், இயற்கை எய்தக்கூடும். மரண செய்திகளால் வருத்தம் அடைய நேரிடலாம். அல்லது சிலருக்கு வயது முதிர்ந்தோர்களுக்கு மருத்துவ செலவு உண்டாகி சங்கடங்கள் தோன்றும். அரசு சார்ந்த வேலை, அரசியல் தொடர்புகள் ஆதாயம் ஏற்பட்டு காரியபலிதம் உண்டாகும். மூத்த பெண்கள் வகையில் சில நன்மைகள் உண்டாகக்கூடும். அவர்களுடைய அறிவுரை பின்பற்றி செல்வதால் உங்களுக்கு நன்மையே பயக்கும். விருந்து, கேளிக்கை, உல்லாசம் விரும்பும் வண்ணம் செலவுகள் செய்து குடும்ப உறுப்பினர் நண்பர்களுடன் கேளிக்கை மகிழ்ச்சிகளில் கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு வரக்கூடும். லாப வியாபார முதலீ முதலீடுகள் நல்ல மாதமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருப்பதால் மேஷ ராசியினர் புதிய முதலீடுகள், புதிய வியாபார விரிவாக்கம், புதிய ஒப்பந்தங்கள் பெற்று மகிழக்கூடும். பேச்சு பண விஷயம் சார்ந்த லாப நோக்கத்துடன் உங்கள் பேச்சுக்களில் பிரதிபலிக்கும். மேலும் மேஷராசினர் பழனி ஒரு தடவை சென்று இந்த ஆண்டில் பழனி முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருவதாலும் அருகில் உள்ள முருகன் கோயில்களுக்கு சிறப்பு பூஜை ஆராதனைகள் செய்து வழிபடுவதாலும் கிரக தோஷங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் காண முடியும். நன்றி, வணக்கம்.